வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம Dindigulல விஜயன் டெம்டேஷன் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிறுதானிய கஞ்சிகள், பாரம்பரியமாக அரிசி கஞ்சி கிடைக்கக்கூடிய கடையை தான் நம்ம விசிட் பண்ணியிருக்கோம். இப்போது இங்கே என்னென்னலாம் இருக்குங்கிறத நம்ம போய் பார்த்துருவோம் வாங்க.
ஆனா உங்கள்ட்ட என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லிடுறீங்களா?
இந்த பாரம்பரிய கருப்பு அரிசிகள்ல 5 அரிசி சேர்த்து ஒரு கஞ்சி இருக்கு. சாமை, வரகு, குதிரைவாளி இதுகளில் கஞ்சி, கம்புல ஒரு கூழ் இருக்கு, கேப்பையில கூழ் இருக்கு.
அப்படி ஓபன் பண்ணி காட்டுங்க. ஒன்னொன்னா ஓபன் பண்ணி காட்டிடுங்க.
அப்படியா? இது வந்து அரிசி கஞ்சி.
ம்.
இது வந்து சாமையில உள்ள கஞ்சி இது.
ஓகேங்கண்ணா.
இது வந்து கம்பு, கம்மங்கூழ் இது.
ஓகே. அது அந்த பக்கம் இருக்கிறது?
இது வந்து கேழ்வரகு, அதாவது கேப்பை.
Okay okay ஓகே.
ம்.
சரிங்கண்ணா.
சரி.
உங்கள்ட்ட எதுண்ணா நல்லா அதிகமா போகிறது?
இந்த அரிசி கஞ்சி அதிகம் போகும். ரொம்ப இதை கொண்டு வரது அதிகமாக கொண்டு வர சீக்கிரம் தீரும்.
ம்.
அதிகமாக பார்சல் குழந்தைகளுக்கு, வீட்டுக்கு பெரியவங்க வாங்கிட்டு போறாங்க.
Okay okay. இப்ப இருக்க காலகட்டத்துல நம்ம இந்த மாதிரி ஹெல்தியாலாம் நாங்க சாப்பிட முடியறது இல்ல.
சரி
சரிங்களா? உண்மையிலேயே இது ரொம்ப பயனுள்ளதா இருக்கு எங்களுக்கு.
சரி, பரவாயில்லைங்க.
ரொம்ப நன்றி. போயிருந்த நேரத்துல ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து முடிஞ்சிருந்துச்சு. இவங்க பார்த்தீங்கன்னா கடை வந்து 7 o'clock start பண்ணிடுறாங்க. இப்போ இங்க வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரிய அரிசி சாப்பிட்றதுனால நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. இப்போ கம்பு வந்து நீங்க எடுத்துக்கிறீங்க அப்படின்னா பாடி ஹீட்டை வந்து குறைக்கும். தென் வந்து உங்க உடலை வந்து ரொம்ப சீராகவும் வந்து வச்சுக்கும். இதே வந்து கேழ்வரகு கஞ்சி குடிக்கிறீங்க அப்படின்னா நம்ம போன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். வரகு கஞ்சி சாப்பிட்றதுனால நம்ம பிரெயினுடைய செல்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்டிவாக வச்சுக்கும். அதுக்கடுத்து நம்ம பாடி வந்து வறட்சியை வந்து சீக்கிரத்தில் வந்து போக்கிரும். சாஃப்டாகவும் இருக்கும். நம்ம பாடியோட ஸ்கின் டோன் பார்த்தீங்கனாலே ரொம்ப சாஃப்டாக வந்து இருக்கும். திணைக்கஞ்சி வந்து சாப்பிட்றதுனால உடம்புல இருக்கக்கூடிய செரிமான சக்தியை வந்து அதிகரித்து இந்த தசை பிடிப்பு, கால் மரத்து போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வராமல் தடுக்கும். அடுத்து கேழ்வரகு கஞ்சி. கேழ்வரகு கஞ்சி வந்து குடிக்கிறதுனால எலும்பு வந்து ஸ்ட்ராங்காகும். இப்போ வந்து கன்சீவாக இருக்க லேடிஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து முளைக்கட்டி சாப்பிட்றதுனால ஊட்டச்சத்து வந்து அவங்களுக்கு அதிகரிக்கும். சாமை கஞ்சி வந்து சாப்பிட்றதுனால குழந்தைங்களுக்கு வந்து இந்த சளி, ஆஸ்துமா, அப்புறம் வந்து நுரையீரல் சார்ந்த நோய்கள் வந்து எல்லாமே வந்து போக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தென் கருப்பு கவுனி அரிசி. எனக்கு வந்து இங்கே இந்த கடையில் வந்து கருப்பு கவுனி அரிசி தான் வந்து ரொம்ப ஃபேவரட்டுங்க. ஏன் சொல்லணும்னா இது சாப்பிட்றதுனால, இந்த கருப்பு கவுனி அரிசி வந்து குடிச்சிட்டே இருக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை வந்து சரியாக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்துமா இந்த மாதிரி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய நோயை வந்து குணப்படுத்தும். கெட்ட கொழுப்பு வந்து இருந்துச்சுனாலுமே வந்து குறைஞ்சிரும். நண்பர்களே, இப்போ இவங்க இருக்கக்கூடிய கஞ்சி வெரைட்டிஸ் எல்லாமே வந்து ரொம்ப சத்தானதாக ஆரோக்கியமானதாக வந்து இருக்குது. இங்கே பார்த்தீங்கனாலே இவருடைய போர்டை பார்த்தீங்கனாலே உணவே மருந்து, உடலே கோயில், உயிரே தெய்வம் அப்படிங்கிற அந்த வார்த்தைகள் வந்து ரொம்ப அருமையாக அழகாக வந்து எழுதியிருக்கு.